வணக்கம் நண்பர்களே நானும் உங்களை சொன்னார் ஹரிதாஸ் நம்முடைய அருகில் பாரம்பரிய சித்த வைத்த மதிப்புக்குரிய வெணேசா இருக்கிறேன் ஐயா வணக்கம் ஐயா என்னுடைய கையில் ஆதலை கொடுத்துருக்கீங்க நேரில் இதுதான் ஆதாலை இதில் காய் வரும் பூ வரும் பார்த்துருப்பீங்க சொல்லுங்கய்யா இது வந்து நம்ம இந்த எலும்பொட்டி இலைன்னு சொல்லுவோம்ல ஆமாம் அதை விட வீரியமாக வேலை வேலை செய்யக்கூடிய ஒரு மூலிகை அற்புதமான மூலிகை இது எலும்பொட்டி மாதிரி வேலை செய்யுமா ஆமாம் என்ன ஏன் சொல்கிறீங்க நம்பவே முடியலையே ஆமாம் இது நம்ம புத்தூர் கட்டு அதுக்கப்புறம் நல்ல சென்னையில் பேர் போன ஒரு மருத்துவமனையில் போட்டு ஆமாம் ஃபெயிலியர் ஆகி வந்தாங்க வந்தவங்களுக்கு இதை சொல்லி கொடுத்து அவங்களே போட வச்சு மூணு நாள் மூணே நாளில் திரும்ப அந்த உடஞ்ச எலும்பு குடிச்சு ஓ இது நிறைய பேர் சொல்லி கொடுத்துருக்கோம் இலவசமாக நிறைய பேர் பயன்பெற்றிருக்காங்க இது முறை எப்படி அப்படின்னா இந்த இலையை நல்லா விழுதாக அரைச்சி இது கூட வந்து நாட்டுக்கோழி முட்டையாக இருந்தால் நல்லது அதோடய வெண்கரு கூட வந்து முழு உளுந்து தோல் நீக்காத அந்த கருப்பு உளுந்து இல்லை அது இது மூணையும் சேர்த்து மையை அரைச்சி பத்து போட்டு துணி வச்சு கட்டி ஒரு மூணு நாளைக்கு தண்ணி படாமல் பார்த்து மூணு நாள் போதும் அதுக்கப்புறம் நாலாவது நாள் பிரிச்சுட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் கேப் விட்டுட்டு திரும்பவும் தேவைன்னா கட்டலாம் ஆனால் ஒரே கட்டில் எலும்பு கூடி இருக்குது அதாவது ரெண்டு முறை வேறு வேறு இடத்துல போட்டு ஃபெயிலியர் ஆனது இது கடைசியாக இதை போட்டு சக்ஸஸ் ஆகிருக்கு இது அந்த வலிக்கோ போடலாம் முட்டி வலி கடுக்குது அந்த ஜவ்வு எண்ணெய் இல்லை எண்ணெய் பசை இல்லை காஞ்சி போச்சு தேஞ்சி போச்சுன்றாங்கல்ல அதுக்கும் பயன்படுத்தலாம் விஷயம் என்னென்னா கூட வந்து ஒரு சிட்டிக்கே அரை சிட்டிக்கை அந்த மஞ்சத்தூள் போடலாம் கடைசியாக தான் பேக் போடணும் வலிகளுக்கும் போடலாம் நல்ல வேலை செய்யும் ஏன்னா நம்ம இது கூட என்ன சேர்க்குறோம் வெண்கருவும் அந்த உளுந்து கருப்பு முழு உளுந்தும் சேர்க்கறதுனால அந்த கிடைக்க அந்த பசையும் கிடைக்கும் எலும்பையும் கூட்டு வைக்கும் முக்கியமாக இந்த எலும்பொட்டி எல்லாம் மாதிரி வேலை செய்யக்கூடியது இது வந்து நமக்கு ஒரு குருநாதர் சொல்லி கொடுத்து நம்ம நிறைய பேருக்கு இதை கொடுத்து சரி பண்ணியிருக்கோம் பத்து போட்டு நன்றிங்கய்யா ஏன் அறிக்கலே இதில் பல்வளக்குனால் பல் பல் சார்ந்த பிரச்சனைகள் சரியாகும் வாய்துண்ணற்றம் சரியாகும் பல் கூச்சம் பல் ஆட்டம் ஈறு வீக்கம் ரத்த கசிதல் எல்லாமே சரியாகும் அதே மாதிரியே அதில் பல் விளக்கும்போது ஒரு சொட்டு ரெண்டு சொட்டு உள்ளே போனாலும் பரவாயில்ல உடலில் இருக்கிற புண்கள் சரியாகும் இது ஒரு அற்புதமான மூலிகை இதில் இன்னும் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது ரொம்ப அற்புதமான மருத்துவ குணத்தை வந்து ஐயா சொல்லியிருக்காரு இது மாதிரியான தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நல்லதை பகிர்ந்து ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்குவோம் மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை இன்னொரு சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்னார் நன்றி வணக்கம் வணக்கம் ஐயா